ஆ, பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. வெளியே வந்து என்ன பேசினாரு திருமாவளவன் வச்சுக்கிட்டு வாயை பார்த்தீங்களா? இந்தியா முழுவதும் இவர் மது விலக்கு கிழிச்சிருவாராம். எப்படி கிழிக்க முடியும்?
பிரதர் அருமையா இருக்கு.
வணக்கம். என்னைக்குமே பறையரும் தேவரும் அண்ணன் தம்பி மாதிரி. ஏன்னா பறையர் மக்கள் முழுக்க நம்பியிருக்க திருமாவளவனை வந்து மேக்சிமம் நம்பி ஓட்டு போட்டு ஒரு எம்பி எம்எல்ஏலாம் நிப்பாட்டி வைக்கிறாங்க. அது வந்து அவங்க தனிப்பட்ட முறை. இந்த திருமாறன்ஜி வந்து தேவையில்லாம இந்த திருமாவளவனை பேசி அவங்க மக்கள் பூரா என்ன நினைப்பாங்க, நீங்க திருமாறன்ஜி இங்க பேசுற தேவர் என்ன மக்கள் பூரா எதிரி அப்படி இப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் அந்த மாதிரி எண்ணமே வரக்கூடாது. ஏன்னா ஒத்துமையா பயணிச்சு அண்ணன் தம்பியா பழகிட்டு இருக்கோம். இதுல நீங்க குண்டை தூக்கி போற மாதிரி திருமாவளவனை பேசுறீங்களே, அவங்க சமுதாயத்துல இருந்து யாராச்சும் உங்களை பேசுறாங்களா? யாராச்சும் எதுவும் பேசுறாங்களா? நீங்க சும்மா எதுக்கு எடுத்தாலும் திருமாவளவன் அதை சொன்னார் இதை சொன்னாருன்றீங்களே, அவர் கரெக்டாக தான் போறாரு. அவங்க மக்களுக்கு ஒண்ணு அடிபட்டாலும் எதுனாலும் அவர் வந்து அவங்க இனத்துக்காக உண்மையான நிக்கிறாரு, போராடுறாரு. அது ஒண்ணு உண்மையான ஒரு தலைவன் தான். யாரு? திருமாவளவன் வந்து உண்மையான ஒரு தலைவர், அவங்க சமுதாய தலைவர் தான். அவர் வந்து நீங்க வந்து இந்த மாதிரி பேசி தேவையில்லாம பறையருக்கு தேவமாருக்கு சண்டை இழுத்து விடாதீங்க. இதோட கடைசியா வச்சுக்கோங்க.